அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனல்ல போட்டித் தேர்வு கணக்குகள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில முந்தைய ஆண்டு, அதாவது 2013ஆம் ஆண்டு குரூப் 2 எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. பாருங்க, கேள்வி ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். 12 பொருட்களின் அடக்க விலையானது 10 பொருட்களின் விற்பனை விலைக்கு சமமெனில் கிடைக்கும் லாப சதவீதம் என்னன்னு கேட்கறாங்க. 12 பொருள் வாங்கின விலைங்கிறது வெறும் 10 பொருளை வித்ததுக்கே சமமாயிருது. இப்போ பாக்கி இருக்க 2 பொருள் நம்ம எக்ஸ்ட்ரா தான் இருக்கு. கண்டிப்பா அங்க என்னதான் நடந்திருக்கும்னா லாபம் தான் நடந்திருக்கும். அந்த லாபம் கேட்கல, அவங்களோட லாப சதவீதம் என்னன்னு கேட்கறாங்க. ரைட்டா? அதை கண்டுபிடிப்போமா? கண்டுபிடிப்போம். ஃபர்ஸ்ட் நான் என்ன செய்யறேன்னா, அடக்க விலையை வந்து நான் ஏன்னு வச்சுக்கிறேன். ஏங்கிறது எவ்வளோ? 12. விற்பனை விலையை நான் என்னன்னு வச்சுக்கிறேன்னா பின்னு வச்சுக்கிறேன். பி எவ்வளோ? 10. பாருங்க, 12 பொருட்களின் அடக்க விலையானது 10 பொருளோட விற்பனை விலைக்கு சமம். கண்டிப்பா ஏ தான் என்னவா இருக்குன்னா, இதுல பெருசா இருந்தா இது எதை குறிக்கும்னா லாபமும் குறிக்கும். இது எதை குறிக்கும்? லாபத்தை குறிக்கும். அப்ப இந்த லாப சதவீதம் தான் நம்ம கேட்கறாங்க. லாப சதவீதம். லாப சதவீதங்கிறது என்னது? அதுக்கான வேறுபாடை நம்ம கண்டுபிடிக்கணும். ரைட்டா? அப்ப என்ன வேறுபாடு? A minus B by B பெருக்கல் 100. இவ்வளவுதான் கணக்கு. இதுக்கான ஃபார்முலாவே இதுதான். என்ன formula? A minus B by B பெருக்கல் 100. ஏ எவ்வளோ? 12. பி எவ்வளோ? 10. திரும்ப பி எவ்வளோ? 10 பெருக்கல் 100. 12ல 10 போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 2 பை 10 பெருக்கல் 100. ரைட்டா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இங்கே யார் இருக்கா? 2 பெருக்கல் 10. ஒரு 10 10, 2 10 என்னது? 20. அப்ப அடைந்த லாப சதவீதம் எவ்வளோ? லாப சதவீதம் எது? 20%. லாப சதவீதம் எவ்வளோ? 20%. உங்க கொடுத்துருக்க ஆப்ஷன்ல ஆப்ஷன் சி.
Adada Kanitham சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நன்றி.